இந்தியாவின் தேசிய பறவை மயில், தேசிய விலங்கு புலி, தேசிய மலர் தாமரை. இந்த வரிசையில் தேசிய அடையாளமாய் லஞ்சமும் ஊழலும். அரியா குழந்தைக்கு மிட்டாய் காசு லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கிய தாயில் தொடங்கி கல்வி சாலைகளில் நன்கொடைகளாய், கல்யாண வீட்டில் வரதட்சணையாய், வேலைகள் நடந்திட கமிஷன்களாய், சமூக அமைப்புகளின் சுனாமி சுருட்டலாய், அழைக்கும் பெயர்கள் வெவ்வேறானாலும் பிழைப்புக்கு லஞ்சமே பிரதானமானது. பஞ்ச நதிகள் பாயும் பாரதத்தில் லஞ்ச நதிகள். லஞ்ச ஒழிப்பு துறையில் வேலை வாங்கிட லட்ச ரூபாய்க்கு மேல் நிச்சயம் தேவை. இதுதான் இன்றைய இந்திய நிலைமை. பதவி காலத்தில் மாத சம்பளம், விமானம் ரயில்களில் ஓசி பயணம், கட்டணமில்லா தொலைபேசி பேச்சு, கட்டாயம் உண்டு எரிவாயு கோட்டா. தலைநகர் டெல்லியில் பங்களா வசதி, தலையை காட்டினால் வசதியாய் பேட்டா. வளர்ச்சி திட்டங்களுக்கு வழங்கிய நிதிகள் ஆண்டொன்றுக்கு 2 கோடி. எம்பி வளர்ச்சி நிதி திட்டம், ஆமாம், அதில் எம்பி வளர்ச்சி திட்டமானது. இத்தனை சலுகைகள் மொத்தமாய் இருக்க இதுவரை நடந்த ஊழல்களின் சிகரமாய் இந்தியா கண்டது கேள்வி நேர ஊழலை. நாடாளுமன்றமே நாணிச் சிவந்த ஊழலின் கதையை நாமும் பார்ப்போம். பஞ்சாயத்து முதல் பாராளுமன்றம் வரை பரவி கிடக்கும் லஞ்சமும் ஊழலும் தீர்வுதான் என்ன?
இதை பற்றி சரியாக எனக்கு விவரம் தெரியலை. தெரியல சார். பொலிட்டிக்கலில் உள்ளதை கேட்டேன்னு எனக்கெல்லாம் என்ன தெரியும்? தெரியாது சார்.
லஞ்சம் கேட்டது வந்து காரணம்னு சொல்றதா இருந்ததுன்னா, அவங்க வந்து பாராளுமன்றத்துக்குள்ள வந்து நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கே லஞ்சம் வாங்கிட்டு தான் உள்ள அனுப்புனதாக நியூஸ் போட்டிருக்கு. அதைத்தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், வேற எதுவும் எனக்கு தெரியல. மேற்கொண்டு உள்ள விவரங்கள் நீங்க உங்களை மாதிரி ஆளுங்க, பொலிட்டிக்கல் உள்ள ஆளுங்க சொன்னாதான் தெரியும். நாங்கள் வந்து சாதாரணமாக பப்ளிக் சர்வீஸில் உள்ள இருக்கிறோம், அவ்வளோதானே தவிர ஒரு பொலிட்டிக்கும் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது.
பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கக்காண்டியே லஞ்சம் வாங்கியிருக்காங்க.
மாத சம்பளம் ரூபாய் 12,000. அலுவலக செலவு மாதம் ரூபாய் 14,000. தொகுதிப்படி மாதம் ரூபாய் 10,000. பாராளுமன்றம் கூடும் சமயத்தில் தினப்படியாக ரூபாய் 500. தினமும் பயணப்படி கிலோமீட்டருக்கு ரூபாய் 8. இந்தியாவிற்குள் எங்கு வேண்டுமானாலும் இலவச முதல் வகுப்பு ரயில் பயணம். இந்தியாவிற்குள் எங்கு வேண்டுமானாலும் வருடத்திற்கு 40 முறை விமானத்தில் இலவச பயணம். தலைநகர் டெல்லியில் மாதம் ரூபாய் 2000 வாடகையில் சொகுசான பங்களா. ஆண்டுக்கு 50,000 யூனிட் இலவச மின்சாரம், இலவச குடிநீர். எம்பி பங்களாவில் ஏசி, டிவி என அனைத்து வசதிகள். 3 தொலைபேசிகள், வருடத்திற்கு 1,70,000 இலவச உள்ளூர் அழைப்புகள். அரசு முறை பயணமாக வெளிநாடு சென்றால் இலவச விமான டிக்கெட் மற்றும் தினப்படி. மருத்துவ செலவுகளை மத்திய அரசின் சுகாதார சேவை திட்டம் ஏற்றுக்கொள்கிறது. தொகுதி மேம்பாட்டு நிதியாக ஆண்டு ஒன்றுக்கு ரூபாய் 2 கோடி.
எம்பி பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு மாதம் ஒன்றுக்கு ரூபாய் 3000 ஓய்வூதியம். அதிக காலம் பணியாற்றிய எம்பிக்களுக்கு அதை பொறுத்து தொகை கூடும்.
மக்களுக்காக பணி செய்யணும், மக்களுக்காக கேள்வி கேட்கணுங்கிற நிலையில இருந்து முதலாளிகள்ட்ட கைக்கூலியை வாங்கிட்டு முதலாளிகளுடைய கைக்கூலியா இருந்து கேள்வி கேட்கறதுக்கு லஞ்சம் வாங்கிட்டாங்கிறது நம்ம ஒரு வெக்கப்படக்கூடிய விஷயம்.
இதுக்கு முக்கிய அடிப்படை காரணமே நம்ம சாதாரண மக்கள் தான் காரணம். ஒரு எம்பி செலவழிக்கணும்னா ஒரு தொகுதியில 4 கோடி 5 கோடி தேவைப்படுது. இப்போ வந்து ஒரு தடவை ஜெயிச்சுட்டு அடுத்த தடவை எப்படி ஜெயிக்கணும், எவ்வளவு கொள்ளையடிக்கணும் அப்படின்னு அவன் என்ன தோணுது, அவனோட எண்ணங்கள். இதுக்கு முக்கிய காரணம் வந்து சாதாரண அடிப்படை மக்கள் ஒரு ஓட்டு போடுறதுக்கு இவ்வளவு வேணும், இவ்வளவு வாங்கணும், ஒவ்வொரு தேர்தலுக்கும் ரூபா நோட்டுகளை வந்து அதிகரித்து கொண்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு எம்பியும் அடுத்த தேர்தலுக்கு 2 கோடி இந்த தேர்தலில் செலவழிச்சாருன்னா அடுத்த தேர்தலுக்கு 5 கோடி செலவாகும்னு அந்த தொகையை வந்து சேர்க்க நினைக்காரு. அப்போ அடிப்படை காரணமே நாம தான். நாம என்னைக்கு திருந்தோமோ அன்னைக்கு தான் எம்பிகள் திருந்துவாங்க. அது வரைக்கும் எம்பிகள் திருந்த மாட்டாங்க.
என்னுடைய கருத்து, மத்தியில் ஒரு எம்பி என்னன்னா ஒரு குட்டி ராஜா. அந்த காலத்தில் ஜமீன் பரம்பரையில் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி உள்ளவங்க தான் ஒரு எம்பி. 11 பேர் இப்போ குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்காங்கன்னா அது சாதாரணமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு யாராவது சாதாரண இப்போ நம்மளே ஒரு எம்பிகிட்ட பழகிறோம், நீங்கள் இதை சொல்லணும்னு சொன்னால் அவர் அந்த எண்ணத்தை சொல்லலாம், தொட்டு வைங்கன்னு சொல்லலாம், தொட்டு வாங்காமல் சொல்லலாம். அந்த ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு இருக்குன்னு என்னுடைய சொந்த கருத்து.
அவங்களுக்கு ஒதுக்கப்படுற, அரசாங்கம் ஒதுக்கப்படுற பணத்தை வந்து முறையா செலவாக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு அனைத்து கட்சி குழு உருவாக்கி அவங்களுக்கு ஒதுக்கப்படுற பணத்தை எந்தெந்த திட்டத்துக்கு எவ்வளவு எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்களோ அந்த பணத்தை வந்து ஒதுக்கப்படும் பொழுது இந்த குழு வந்து விவாதம் செய்து அதன் மூலமாக அந்த பணத்தை செலவு செய்தால் நிச்சயமாக அந்த பணம் முழுமையாக மக்களுக்கு சென்றடையும். எப்படி வந்து மக்கள் ஓட்டு போட்டு அவங்களை தேர்வு செய்யறாங்களோ அதே மாதிரி தன்னுடைய தொகுதிக்கு தனக்கு செய்யாத அந்த எம்பி எம்எல்ஏக்களை உடனடியாக திருப்பி அழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சட்டத்தையும் பார்லிமெண்ட்ல கொண்டு வரணும். இது ரொம்ப முக்கியம்.
யாரு லஞ்சம் வாங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு கூலி தொழிலாளியா கண்டிப்பா இருக்க முடியாது, ஒரு விவசாயியாவோ இருக்க முடியாது. கண்டிப்பா வந்து ஒரு அரசியல்வாதியா இருக்கணும், அல்லது அரசு ஊழியரா இருக்கணும், அல்லது அரசாங்க சம்பந்தப்பட்டவ மட்டும்தான் இருக்க முடியும். லஞ்சம் வாங்குறது உறுதி செய்யப்பட்டா உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அவங்களுக்கு பதிலா வேலை இல்லாம இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து அந்த பதவியில வந்து ஈடுபடுத்தணும்.
இதுக்கு நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்லி ஒண்ணு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நிரந்தர தீர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்தியாவுடைய சட்ட திருத்தம் கொண்டு வரணும். அந்த சட்ட திருத்தம் வந்து சொத்துரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி சட்ட திருத்தம் வந்தா தான் லஞ்சத்தை ஒழிக்க முடியும். எப்படி வந்து இதை கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க கூடாது. மத ரீதியா வந்து பாக்குறதுனாலதான் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய சட்டங்களை வந்து நம்ம மத ரீதியா பார்க்காம மன ரீதியா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது சரிங்கிறது படுது. எப்படி அப்படின்னா தப்பு நடக்கக்கூடிய காலத்துல தப்புக்கு வந்து சரியான தண்டனை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா தவறுகள் வந்து எப்படி குறையுங்கிற நம்பிக்கை கரெக்டா நமக்கு இருக்கோ அதே மாதிரி லஞ்சத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா மூல ஆதாரமான சொத்துரிமையை வந்து எல்லாத்துக்கும் எடுக்கணும். இப்ப சட்டம் வேற எந்த சட்ட திருத்தம் போட்டாலும் சட்டம் இயற்றுபவர்களே வந்து லஞ்சத்தில் ஊறி திளைத்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதனால வந்து எந்த சட்டம் போட்டாலும் இதை திருத்த முடியாது. இதுக்கு வந்து ஒரே தீர்வு, சொத்துரிமை இந்தியாவில் யாருக்கும் இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து.
பாமர மக்களை வந்து விழிப்படையாத அளவுக்கு, அவங்கள சிந்திக்க விடாத அளவுக்கு அவங்களுடைய தொடர்பு ஊடகங்கள் வந்து இன்னைக்கு பெருகி இருக்கு. அதனால அடிப்படை மக்கள் வந்து என்னன்னா தன்னுடைய பிரச்சனை வந்து இந்த பிரச்சனைக்கு காரணம் யாரு அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவங்கள வந்து மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் பல பல வகையான ரீதியாகவும் பிரித்து அவங்கள மூல எதிரி யாருன்னு தெரியாமலே அவங்கள மழுங்கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க வந்து அடிப்படை வசதிகளே என்னன்னு தெரியாம அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஆரம்ப காலகட்டங்களில் தன்னுடைய ஒரு பிரச்சனைக்கு அலுவலகத்துக்கு போறாங்கன்னா தன்னுடைய பிரச்சனை முடியணும் அப்படிங்காண்டி அறியாமையினால அவங்க லஞ்சத்தை கொடுக்காங்க, அதிகாரிகள் வந்து வாங்குறாங்க. இப்படின்னா மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அரசியல் ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தணும். அந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தாண்டியும் இந்த லஞ்ச தீர்வுகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும்.
லஞ்சம் வாங்குறது எல்லா துறையிலையும் இருக்கு. ஆனா லஞ்சம் வாங்குறவங்களுக்கு உடனடியா தீர்ப்பு எடுக்கணும். லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே என்ன தண்டனைனா மரண தண்டனை தான்.
லஞ்சம் வாங்குறவங்களுக்கு அரபு கண்ட்ரீஸ்ல கொடுக்குற அதே பனிஷ்மெண்ட்டை வந்து இங்கேயும் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா வாங்க மாட்டாங்க, பயப்படவும் செய்வாங்க, கண்டிப்பா வாங்க மாட்டாங்க. அங்க வந்து ஒரு கண்ணு ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து இங்க வந்து இந்தியால என்ன சொல்றாங்கன்னா இப்போ மன்னிச்சிருங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த மன்னிப்பு கண்டிப்பா கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இங்க வந்து லஞ்சம் வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு கையை கண்டிப்பா எடுத்துடணும். அப்படின்னா அவங்க கண்டிப்பா வாங்கவும் மாட்டாங்க.
பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வியை எழுப்பு என்று சொல்லி லஞ்சம் கொடுக்கிறான் கம்பெனியினுடைய வளர்ச்சிக்காக. அதை வாங்கி கொண்டு இவர்கள் பார்லிமெண்டில் பேசுகிறார்கள் என்றால் மக்களுடைய பிரதிநிதி என்று எப்படி சொல்லுவது? மக்களுடைய பிரச்சனை எப்படி தீரும்? மக்களுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்றால் தன்னலமற்ற நல்லவர்கள் பொறுப்புகளிலே இருந்தால்தான் அந்த மக்களுக்கு நன்மை கிடைக்கும். அந்த குற்றவாளிகளை கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டும். உடனடியாக பாராளுமன்ற மெம்பர்களிலிருந்து நீக்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை உடனடியாக அரசு செய்ய வேண்டும்.
அரசியல்வாதிகளாலே லஞ்சம் வாங்குவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அரசியல்வாதிகளையும் தாண்டுற அளவுக்கு இப்போ வந்து சமுதாய அமைப்பு, தொண்டு நிறுவனம் அப்படிங்கிற பேர்ல வந்து நிறைய பேர் லஞ்சம் ஊழல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா இப்போ சமீபத்தில் நடந்த சுனாமியை சொல்லலாம். சுனாமி நடந்தப்ப வெளிநாடுகள்ல இருந்து கோடிக்கணக்கான ரூபாய்க்கு நிதி திரட்டிட்டு இருந்தாங்க. அதை வந்து மக்களுக்காக பயன்படுத்தலை, அவங்களுடைய சொந்த தேவைகளுக்காகவும் தன்னுடைய சமுதாய அமைப்பும் தன்னுடைய கழகம் வளர்வதற்காக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பேர் வந்து ஊழல்னு தான் சொல்லணும்.
5 வருஷம் எம்பியா இருக்கிறதுக்கு ஓட்டுப்பட்ட இதே மக்களை வந்து இந்த எம்பிக்களை திரும்ப வந்து அவங்கள பதவி இறக்கக்கூடிய சட்டமும் அவங்கள இறக்கிறதுக்கான ஓட்டுரிமையும் இந்த மக்களுக்கு, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கொடுக்கணும். அதே மாதிரி தப்பு பண்ணக்கூடிய எம்பிக்களை வந்து மிக மிக கடுமையாக தண்டிக்கக்கூடிய தண்டனை சட்டத்தை இப்ப இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்றமும் சபாநாயகரும் அதுக்கான ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இந்த 11 எம்பிக்களும் ஒரு படிப்பனையா இருக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு ஒரு பாடம் படிப்பிக்கணும். இந்த இப்ப இருக்கக்கூடிய இது.
லஞ்சம் வாங்காதவங்க யாருங்க இருக்கா?
அரசியல்வாதிகள் 5 வருஷமா லஞ்சம் வாங்குறாங்க. அரசு அதிகாரிகள் 58 வருஷமா பதவியில இருக்க வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ எம்பிக்கள் லஞ்சம் வாங்கியிருப்பதை பற்றி ஏதோ புதிதாக செய்தி வந்ததாக மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மிக பழைய செய்தி. ஒரு அரசியல் இயக்கத்தினர் தெளிவாக சொல்கிறார்கள், பாராளுமன்றம் பன்றிகள் வாழும் குட்டை என்று. அதை முழுக்க நாம் ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் சோற்றுக்கே லாட்டரி அடிக்கிறவன் எம்பியாக வந்த பின்னால் பல லட்சங்கள் பல கோடிகள் சம்பாதிக்க முடியும். உதாரணமாக ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு ஆண்டுக்கு 555 கோடி ரூபாய் எம்பிக்களுக்காக செலவழிக்கப்படுகிறது. இந்த கொடுமைகளை எல்லாம் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து செலுத்துகிறோம். நீண்ட நாட்களாக இந்த தொழில் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் இதைவிட இன்னும் மோசமான தொழில்களும் எம்பிக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு இது தெரியாமல் இருக்கிறது. பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்தி வெளியிடுவதில்லை. ஆகவே மக்கள் திரும்பி அழைக்கும் உரிமை என்ற ஒரு உரிமையை வைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட செய்திகள் வரும்போது அந்த எம்பிக்களை திரும்பி அழைக்க வேண்டும், பதவியிலிருந்து அவர்களை நீக்க வேண்டும், அதற்கான வாய்ப்பு மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்பதற்காக லஞ்சம் வாங்கிய ஒரு கொடூரமான செயல் இந்தியாவிலே இதுவரைக்கும் எந்த சூழ்நிலையிலும் ஏற்படாத ஒரு மோசமான ஒரு நிகழ்ச்சியை இன்றைய தினம் உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த வகையில் எடுத்துக்கிட்டேன்னா இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு பரிசுத்தமான இயக்கம், பாராளுமன்றத்தில் நாங்கள் நேர்மையாக நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த 6 எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்பதற்காக பணம் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா இதை விட ஒரு கொடூரமான செயல், மன்னிக்க முடியாத ஒரு செயல் இருக்குன்னு சொன்னா அது உலக வரலாற்றில் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு செயலை செய்திருக்காங்க. பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரச்சனைக்கு, மக்களுக்காக, மக்களுக்கு பயன் தரக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளை கேள்வி கேட்பதற்காக அவர்கள் மக்கள் பிரதிநிதியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த நிலையில மாற்றிவிட்டு ஏதோ சில தொழிலதிபர்களுடைய சுய லாபத்திற்காக கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த கேள்வி கேட்கிறார் என்று சொன்னால் இது மன்னிக்க முடியாத ஒரு மாபெரும் குற்றமாகும். காரணம், மக்கள் வரிப்பணத்தில் பாராளுமன்றம் கூடுகிறது என்று சொன்னால் இதை கூட பாரதிய ஜனதா கட்சி நட்வர் சிங் விவகாரத்தில் பாராளுமன்றத்தில் பல்வேறு நிலைகளில் அந்த இரு சபைகளையும் நடத்தவிட முடியாத அளவிற்கு ஒரு மோசமான செயலை செய்கிறார்கள். பாராளுமன்றம் ஒரு மணி நேரம் நடைபெறாமல் இருந்தால் இந்த நாட்டிற்கு என்ன நஷ்டம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. இருந்தாலும் கூட இந்த பாரதிய ஜனதா கட்சி அந்த கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது பல நிகழ்ச்சியில் இரு சபைகளையும் நடத்த விடாமல் கூச்சலிட்டு ஒரு மோசமான ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? அந்த குழுவினருக்கு இந்த கையூட்டு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நோட்டீஸ் மூலமாக பதில் கொடுத்திருக்கார்கள் என்று ஒரு செய்தி வந்தது. ஆனால் இவர்கள் எந்த நோட்டீஸ் மூலமாக பதிலளித்தாலும் கூட இவர் நடந்த செயல் வந்து இந்த நாட்டு இந்திய மக்களுக்கு ஒரு மோசமான துரோகத்தை செய்யக்கூடிய மாபெரும் செயல் என்பதுதான் மக்களுடைய கருத்து.
இப்ப இன்னைக்கு 11 பேர் பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் மாட்டியிருக்காங்க. ஆனா அவங்க பைத்தியாரங்களை தான் சொல்லணும். மாட்டுற அளவுக்கு வாங்கியிருக்காங்க. கோடீஸ்வரங்க தான் எம்பி ஆகுறாங்க. அவன் அவன் சொத்தை காப்பாற்றவும் மக்கள் நலன கருத்துல இல்லாம கேள்வி கேட்கறதுக்கு அவன் துட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டான். நாடு எங்க போய் நிற்குன்னு தெரியாது. மக்களும் அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குறது பெருசா நினைக்கிறது மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு லஞ்சம் பெருகி போச்சு. அடியோட மாற்றணும். அப்படி மாற்றாட்ட பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கறதுக்கு லஞ்சம் வாங்குறது ஒண்ணுதான், இந்த நாட்டினுடைய ரகசியத்தை வெளிநாட்டுக்காரனுக்கு விற்கிறது ஒண்ணுதான். பார்லிமெண்ட்டுங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாம ஆயிரும். ஒரு கட்சி வந்து அரசியல் நடத்துறதுக்கு அதிகப்படியான பணம் தேவை இருக்கு. அப்படி பண தேவையை வச்சு அரசியல் நடத்துனா தான் மக்கள் பார்வைக்கும் அந்த அரசியல்வாதி யாருன்னு தெரியுறாங்க. அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. அந்த சூழ்நிலை என்னைக்கு இந்தியாவில் மாறுதோ அன்னைக்கு தான் அரசியல் சுத்தமா இருக்கும், இந்தியா பொருளாதாரத்துல உயர்ந்து நிற்கும்.
நம்ம அரசியலமைப்பு முறை, கட்சியை நடத்துகிற முறை, குறிப்பாக தேர்தல் என்கிற வடிவம், இந்த முறை எல்லாமே பெரும் பணம் செலவாகக்கூடியதா இருக்கு. இந்த பணத்தை வந்து அதிகாரப்பூர்வமாக அரசு செலவு செஞ்சு தேர்தல் பிரச்சாரத்துக்கோ இயக்கத்தை நடத்துவதற்கோ இல்லை, அந்த சூழல் இல்லை. அப்ப அதுக்கான கணக்கு வழக்குகளும் தேவையில்லைங்கிற ஒரு மோசமான நிலைமை இருக்கு. அரசியல் கட்சிகளுடைய கணக்குகள் தணிக்கை பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி ஒரு சட்டத்துல இருக்கு. இதெல்லாம் தவறான அணுகுமுறைகள். இன்னைக்கு ஒருத்தர் ஒரு வட்ட செயலாளராக ஒருத்தர் இயங்க வேண்டுமானால் அவர் தனிப்பட்ட முறையில் சில ஆயிரம் சில லட்சம் ரூபாய் செலவு செஞ்சுட்டு தான் அரசியல் இருக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த பணத்தை அவர் எங்கிருந்து வரும்? அவர் மக்கள்கிட்ட தான் திரும்ப வாங்குறாரு, இதை லஞ்சமா வாங்குறாரு. அவர் வளர வளர இந்த லஞ்சம் வாங்குறது கூடுதலாகிட்டே போகுது. இப்ப லஞ்சமா வாங்குற தொகையில ஒரு கணிசமான தொகையை அவர் கட்சிக்கு செலவு பண்றாரு, பிறகு மீதி தனக்கு ஒதுக்க தொடங்குறாரு. இப்படித்தான் இது வந்து பெருகிட்டே போகுது. அப்ப இந்த தேர்தல் அரசியல் கட்சி நடத்துவது இந்த வழிமுறைகளை வந்து நாம் மாற்றியமைக்க வேண்டும். மக்கள் மனப்பான்மையிலே ஒரு கோளாறு இருக்கு. நிறைய பேனர் அடிச்சு, போஸ்டர் அடிச்சு, கட் அவுட் வச்சு, தோரணம் கட்டி, ஒரு 2 கிலோமீட்டருக்கு டியூப் லைட் போட்டு கூட்டம் நடத்தினால் அவருக்கு நிறைய மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு மக்களே பேசிட்டு போறாங்க. ஆள் இந்த ஏரியால ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அந்த பார்ட்டி, அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு. இதெல்லாம் இல்லாம ஒருத்தர் வந்து சாதாரணமா ஒரே ஒரு டேபிள் சேரை போட்டுட்டு ஒரு கூட்டம் ஒரு இடத்துல நடத்தினார்னா அவருக்கு ஜனங்களே கிடையாது, அவருக்கு பின்னால் ஆளே கிடையாது அப்படின்னு மக்களே நினைக்கிறாங்க. மக்கள் பார்வையிலே இந்த கோளாறுகள் இருக்கு. அதனால
லஞ்சம் ஊழல்லாம் அரசியல்ங்கிறத நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். எல்லா இடத்துலையுமே இருக்கு. எல்லா சாதாரணமான சில ஆபீஸ்ல கூட முதலாளியை பார்க்கணுங்கும் போது பியூனுக்கு போய் இந்த டீ சாப்பிட்டுவான்னு நம்ம கொடுக்குறோம். அது ஒரு விதமான லஞ்சம் தானே. சின்ன வயசுல குழந்தைய கடைக்கு அனுப்பும்போது நீ கடைக்கு போயிட்டு வந்தா நான் அவனுக்கு வந்து ஒரு சாக்லேட் தருவேன் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அப்பவே லஞ்சம் ஆரம்பிக்குது. லஞ்சம் கேட்கறாங்க கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. லஞ்சம் நாம கொடுக்காம இருக்க முயற்சி பண்ணணும்.
ஏதாவது ஒரு சினிமாவை நம்ம வந்து முதல் நாளே பார்க்கணும், அதை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு நாம நினைக்கும் பொழுது என்ன ஆகுது, பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்க்குறோம். அதை லஞ்சம்னு யாரும் சொல்றதில்ல, பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்க்குறோம் அப்படிங்கிறோம். இன்னைக்கு எப்படியும் ட்ரெயின்ல போயிடணும் அப்படிங்கிறோம், டிக்கெட் இல்லை, சரி யார்கிட்டயாவது ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து போயிடலாம் அப்படிங்கிறோம். அது வந்து லஞ்சம் தான். பஸ்ல டிக்கெட் கிடைக்கல, சரி ஏதாவது ஒரு 10 ரூபா 20 ரூபா ஜாஸ்தி கொடுத்து பாரு போகலாம் அப்படிங்கிறோம். நாம என்ன பண்ணணும், சரியான திட்டமிடல் வேண்டும். அதே சமயத்துல சட்டத்துக்கு புறம்பான எந்த விஷயமாக இருந்தாலும் வந்து தட்டி கேட்கக்கூடிய தைரியம் நமக்கு இருக்கணும். அந்த மாதிரி பல விஷயங்களை நாம ரூல் பிரகாரம் நம்ம நடந்துகிட்டாக்க ஒருவேளை ஒரு நாள் 2 நாள் தாமதமாகலாம், அதற்கும் மேல தாமதப்படுத்தி பணம் கொடுத்தால்தான் நடக்கும் என்ற ஒரு சூழ்நிலை வரும்போது இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, சில பேர் வந்து ரகசிய கேமராவை வச்சு காட்டி கொடுத்துட்றாங்க, இல்ல ஒரு டேப் ரெக்கார்டரை வச்சு ரெக்கார்ட் பண்ணி காட்டி கொடுத்துட்றாங்கன்னு. அது மாதிரி ஒரு மனோபாவம் பொதுமக்களுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, லஞ்சம் வாங்குறதுங்கிறது குறைஞ்சு போயிடும். லஞ்சம் வாங்குற எண்ணம் ஏன் அதிகமா வருதுன்னு சொன்னாக்க, அளவுக்கு அதிகமான செலவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த சூழ்நிலை வரும்போது தான் நம்ம வரவுக்கு மீறிய செலவு இருக்கும்போது அந்த செலவை எப்படி ஈடுகட்ட முடியும்? அதிகமான உழைப்பினால ஈடுகட்டலாம். அந்த உழைக்கணுங்கிற எண்ணம் இல்லாத போது நாமளும் ஏன் ஒரு சொகுசு வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது அந்த லஞ்சம் வருகிறது. உலகம் முழுக்க லஞ்சம் இருக்கு. ஆனா என்ன, சில நாட்டுல வந்து ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்கன்னு சொன்னாக்கா அந்த பிரிட்ஜை கட்டி முடிச்ச பிறகு இருக்கிற பணத்தை பிரிச்சுக்கிறாங்க லஞ்ச பணமாக. சில நாட்டுல என்ன பண்றாங்க, பணத்தை பிரிச்சுக்கிட்டு பாக்கி இருந்தா பிரிட்ஜு கட்டுறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஜனநாயகம் பணநாயகமாக போகிறது வந்து இது ஒன்றும் இந்திய நாட்டுக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே தொகுதி நிதிகளில் வந்து அவங்க அதிகமாக சுருட்டுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் ஏற்கனவே காலங்காலமாக இருந்துக்கிட்டு வர ஒன்று தான். என்னன்னா இது ஒரு வித்தியாசமான கோணம். இந்த மாதிரி வித்தியாசமான கோணத்தில் மாட்டும்போது மட்டும் என்னன்னா சொல்லி வச்சா போல பிஜேபியோட விகிதாச்சாரம் தான் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம கண் கூட பார்த்துட்டு வர்றோம். முகலாயர்களை பற்றி படிக்கிறதும் பேசுறதுமே தேச துரோகம்னு சொல்லி சில தினங்களுக்கு முன்னாடி இதே நிகழ்ச்சியில் பிஜேபி எம்எல்ஏ ஒருத்தர் பேட்டி வச்சது உங்களுக்கு நினைவு இருக்கலாம். இப்போ இது போன்ற வந்து இந்தியாவின் ஜனநாயக மரபுகள் சந்தி சிரிக்க காரணமாக இருக்கிற இந்த சூழலுக்கு அந்த எம்எல்ஏ போன்றவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்கிறத நாடே எதிர்பார்த்துட்டு இருக்கு.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்ட கேள்விகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புவதற்காக லஞ்சம் வாங்கி அதில் கையும் களவுமாக மாட்டியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஊழல் செய்ய முடியுமா என்று உலகமே காரி உமிழ்கின்ற வகையில நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஊழல் சந்தி சிரிக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏராளமான சலுகைகள், ஊதியங்கள் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து கிடைத்தும் இத்தகைய அற்பமான காரியங்களிலெல்லாம் ஊழல் செய்கிறார்கள் என்றால் இதற்கான சரியான தீர்வு என்ன என்றால், ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக நமது நாட்டிலே தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றால் அவர் பல கோடி ரூபாய்களை செலவு செய்துதான் நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்படுகிறார். ஒவ்வொரு கட்சியிலும் வேட்பாளரை நிறுத்தும் பொழுது உங்களுக்கு எத்தனை லட்சங்கள் செலவு செய்ய முடியும் என்பதை முக்கியமான ஒரு கேள்வியாக முன்வைத்து, யார் அதிகமாக செலவு செய்வதாக சக்தி இருப்பதாக சொல்கிறார்களோ அவர்களுக்குத்தான் கட்சிகளும் கூட போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் வழங்குகின்றன. அப்ப கோடிக்கணக்கான ரூபாய்களை ஒருவர் செலவு செய்துதான் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக முடியும் என்றால் போட்ட பணத்தை போட்ட இடத்தில் தான் யாருமே எடுப்பார்கள். கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தவர் ஏதோ சமூக தொண்டு செய்வதற்காகவோ தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் மக்களுக்கு வாரி இறைப்பதற்காகவோ தேர்வு செய்யப்படவில்லை. அவர் போட்டியிடவில்லை. போட்டதை எடுப்பதற்கு தான் அவர் வந்து போட்டியிடுகிறார். அப்ப 10 கோடியை செலவழித்து நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனவர் ஒரு 20 கோடியை அங்கிருந்து எடுக்க முடியுமா என்றுதான் பார்ப்பார். அப்ப நம்ம தேர்தல் முறையில நாடாளுமன்ற உறுப்பினராக ஆவதற்காக செய்யப்படுகிற செலவுகள் இருக்கிறத இதை குறைத்து ரொம்ப அற்பமானவர்களும் கூட நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடலாம் என்ற நிலை வந்தால், அதற்காக கோடி கோடியாக செலவு செய்ய தேவையில்லை என்ற நிலைமை வந்தால் இப்படி அற்பமான ஊழல்களை எல்லாம் செய்ய மாட்டார்கள். அதுக்காக ஊழல் அறவே அழிந்து போய்விடாது. ஒரு அளவுக்கு நெறியோடு நம்ம எண்ணத்தை போட்டு செலவழிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஊழல்களுடைய அளவு மட்டுப்படுத்தப்படும். எனவே இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களுக்கு அவர்கள் சுவரொட்டிகள் அடிப்பது, கொடிகளை தோரணங்களை கட்டுவது, டிஜிட்டல் பேனர்களை அலங்கரிப்பது, கட் அவுட்டுகள் வைப்பது, ஆயிரக்கணக்கான கார்களில் பவனி வருவது, இது எல்லாவற்றையும் தடை செய்து ஒவ்வொருவரும் ஒரு தொலைக்காட்சி வழியாக ஆளுக்கு அரை மணி நேரம் பேசு, அதோட மக்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கட்டும். ஏன்னா எம்பிகளுக்கு அவ்வளவு சலுகைகள் நாட்டில் கொடுக்கப்படுகிறது. கொடுத்தும் கூட அவங்க செலவழிச்சதை வந்து ஈடுகட்டுற அளவுல அந்த தொகை இல்லை. அதனால தீர்வு என்பது என்னன்னு கேட்டா, எம்பிக்கள் தேர்வு செய்யப்படக்கூடியதற்காக பெரிய அளவில் முதலீடு செய்வது என்பது மறையணும். மேலை நாடுகளில் கூட இந்த மாதிரியான ஆடம்பரமான வீண் விரயத்தை காட்டக்கூடிய தேர்தல்கள் கிடையாது. அப்ப இந்த தேர்தலில் வந்து சாதாரணமா ஒரு 5000 ரூபாயில ஒருத்தன் போட்டியிட்டு ஜெயிக்க முடியும் என்கிற நிலைமை வர வேண்டும். அப்ப குறைந்த செலவிலே தேர்வு செய்யப்படக்கூடியவர்கள் வரும் பொழுது அவங்க குறைவாகத்தான் ஊழல் செய்வாங்க. அதுக்காக செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. டோட்டலாவே நாசமாயிருக்கிற ஒரு செட்டப்ல வந்து ஊழல்லாம் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு வகையா கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஊழல் செய்கிறார்கள் என்று சொன்னால் போட்டதை எடுப்பதற்கு தான் செய்கிறார்கள். ஆக தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த செட்டப்புக்கு நிறைய செலவாகிற காரணத்தினால்தான் இது நடக்கிறது. இந்த முறை மாறிவிட்டால் இது போன்ற அற்பமான ஊழல்களாவது குறைஞ்சபட்சம் ஒழியும். இதுக்குரிய ஒரே தீர்வு இதுதான்.